வன்னியர் சமூகம் வந்து தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மையான சமூகம்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ குறைந்த மக்கள் தொகை கொண்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிக இடங்கள்ல வேலை வாய்ப்புல முன்னேறிடுறாங்க. குறிப்பாக எடுத்துக்கிட்டால் வெள்ளாளர் சமூகம் தமிழகத்தில் மிக பெரும்பான்மையான வாழக்கூடிய சமூகம். போல கொங்கு பகுதிகளில் கிட்டத்தட்ட கொங்கு வெள்ளாள கவுண்டர்களாக இருக்காங்க. தென் பகுதிகளில் டெல்டா பகுதிகளில் வந்து வெள்ளாள பிள்ளைமார்களாக இருக்காங்க. எத்தனையோ இளைஞர்கள் கல்வி இடஒதுக்கீடு கிடைக்காம, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கிடைக்காம ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் அரசு வேலை கொண்டவர்கள்லாம் இன்னும் இடஒதுக்கீடு வாங்கிட்டு இருக்காங்க. PMK MLA அருள் பேசுகையில் வந்து அப்பாவு அவர்கள் சொல்றாங்க, இது வந்து ஒன்றிய அரசு தான் செய்யணும். முக்குலத்தோர் சமூகம் இருக்கு, பள்ளர் சமூகம் இருக்கு, பறையர் சமூகம் இருக்கு, நாடார் சமூகம் இருக்கு, கோனார் சமூகம் இருக்கு, செட்டியார் சமூகம் இருக்கு, ரெட்டியார் சமூகம் இருக்கு, முதலியார் சமூகம் இருக்கு, தமிழகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழக்கூடிய வெள்ளாளர் சமூகம் இருக்கு, வன்னியர் சமூகம் இருக்கு. ஒன்றரை கோடி வட வட அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎஸ்ஏ மாதவன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாதி வாரிய கணக்கெடுப்பு. தமிழகத்தில் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு என்பது ஆங்கிலேயர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த முப்பது அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. நடத்தப்பட்ட அந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பில் வந்து வன்னியர் சமூகம் முதல் இடத்துலையும், அவங்கள விட ஒரு ஒரு லட்சம் அந்த ஒரு லட்சம் சம்திங் ஒரு எண்பதாயிரம் அந்த மக்கள் தொகை அடிப்படையில் இரண்டாம் இடத்துல வெள்ளாளர் சமூகமும், அதுக்கடுத்து முக்குலத்தோர், இது போன்று பறையர் சமூகம் போன்ற சமூகங்கள் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பில் இருந்திருக்காங்க. எதற்காக தமிழகத்தில் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றால், தமிழகத்தில் வந்து ஒரு ஒரு அதிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு வந்து இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டால் வன்னியர் சமூகம் வந்து தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மையான சமூகம்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து தமிழக அரசு போன ஆட்சியில் அமல்படுத்தினாங்க. அதை உச்சநீதிமன்றம் தடை போட்டுருச்சு. இந்த செய்திகள்லாம் நடந்துச்சு. கல்வி, வேலைவாய்ப்பு இது போன்ற இடங்கள்ல வந்து தமிழகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகம் இந்த கல்வி வேலைவாய்ப்பில் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு போராடுறாங்க. எதுக்காக போராடுறாங்க அப்படின்னா, குறைந்த மக்கள் தொகை கொண்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிக இடங்கள்ல வேலைவாய்ப்பில் முன்னேறிடுறாங்க, கல்வியில முன்னேறிடுறாங்க. ஆனால் அதிக மக்கள் தொகை கொண்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கல்வியிலையும் சரி வேலைவாய்ப்புலையும் சரி அதிக அளவில் கிடைக்க மாட்டேங்குது. அந்த இடஒதுக்கீடு இல்லாதனால அதிக அளவில் வேலைவாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, கல்விக்கான அந்த மற்ற விஷயங்கள் கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்றதுனால தான் இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பே நடத்த சொல்கிறோம். இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினால் தமிழகத்தில் எந்த சமூகம் அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ளது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதை விட மிக முக்கியமான விஷயம், அந்த சமூகத்திற்கு தேவையான சமூக குடிப்பங்கீடு, அந்த சமூகத்திற்கு தேவையான அரசியல், கல்வி, வேலைவாய்ப்பு போ போன்ற பங்கீடுகளை பிரித்து கொடுக்கலாம்.
இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டால் வெள்ளாளர் சமூகம் தமிழகத்தில் மிக பெரும்பான்மையான வாழக்கூடிய சமூகம். மூன்று பட்டங்களாக சென்னையிலிருந்து திருவண்ணாமலை, விழுப்புரம், இது போன்று வடக்க புறா வெள்ளாள முதலியார் என்றும் வெள்ளாள அகமுடைய முதலியார் என்றும் இருக்காங்க. இதே போல் கொங்கு பகுதிகளில் கிட்டத்தட்ட கொங்கு வெள்ளாள கவுண்டர்களாக இருக்காங்க. தென் பகுதிகளில் டெல்டா பகுதிகளில் வந்து வெள்ளாள பிள்ளைமார்களாக இருக்காங்க. அப்படின்ற போது தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி விரிந்து வாழக்கூடிய சமூகம் வெள்ளாளர் சமூகம். ஆனால் தற்போது இந்த சமூகத்திற்கான இடஒதுக்கீடு என்பது குறைவு. இது இந்த சமூகத்திலேயே இருக்கக்கூடிய சைவ வெள்ளாளர்னு சொல்லக்கூடிய ஒரு உட்பிரிவுன்றது வந்து எஃப்சி பட்டியலில் இருக்காங்க, அதாவது முற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்காங்க. அந்த முற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய சைவ வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த எத்தனையோ இளைஞர்கள் எத்தனையோ இளைஞர்கள் கல்வி இடஒதுக்கீடு கிடைக்காம, வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடு கிடைக்காம ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் சொல்றாங்க அவங்க வந்து முற்படுத்தப்பட்டோர் தானே, முன்னாடி தானே இருக்காங்க அப்படின்னு. இப்போ போய் திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம்லாம், விருதுநகர் பக்கம்லாம் போய் பாருங்க, எத்தனை சைவ வெள்ளாளர் வீட்டை சார்ந்த இளைஞர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இடஒதுக்கீடு இவ்வளோ காலமாக பெற்ற சமூகத்தை சார்ந்தவங்கெல்லாம் அவங்க வீட்டில் அரசு வேலை கொண்டவர்கள்லாம் இன்னும் இடஒதுக்கீடு வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இடஒதுக்கீடே பெறாத இது போன்ற சமூகங்கள்ல இருந்து வரக்கூடிய குடும்பங்கள்ல அரசு வேலைகள் என்பது மிக குறைவாக தான் இருக்கு. அப்ப எ எங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, சமூக ரீதியாக இடஒதுக்கீடு வேண்டும். ஜாதிய ரீதியான கணக்கீடு எடுக்கப்பட்டு அந்த கணக்கீட்டின் அடிப்படையில் எந்தெந்த சமூகம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கப்படணும் அப்படின்ற மாதிரி, எந்த சமூகம் தமிழகத்தில் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு அதிக இடஒதுக்கீடும், யார் குறைவாக இருக்காங்களோ அவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடுன்ற மாதிரி தமிழக அரசு ஜாதிய ரீதியான இடஒதுக்கீடு நடத்தியே ஆகணுன்றதை நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். இது மிக முக்கியமான கோரிக்கை. இதை தமிழக அரசே செய்யலாம். ஜாதி ரீதியான அந்த கணக்கெடுப்பை வந்து ஊராட்சி ஒன்றியங்கள் மூலமாக தமிழக அரசே அதை செய்யலாம். மத்திய அரசை நாடி இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு சிலர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு மத்திய அரசுலேயே இருக்குது. அப்பாவு அவர்கள் கூட தற்போது இடஒதுக்கீடு சம்பந்தமாக சட்டப்பேரவையில் நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் PMK MLA அருள் பேசுகையில் வந்து அப்பாவு அவர்கள் சொல்கிறாங்க, இது வந்து ஒன்றிய அரசு தான் செய்யணும், ஏன்னா அவங்கள்ட்டையுமே வந்து ஒரு சில வேலை வாய்ப்பு இருக்குது, அவங்களும் அவங்களுக்கும் அவங்களும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்ல, அப்போ இதை ஒன்றிய அரசு தான் செய்யணும். நான் என்ன சொல்கிறேன், ஒன்றிய அரசிற்கு ஒரு முன்மாதிரியாக தமிழக அரசு முதல்ல இடஒதுக்கீ அந்த ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு முடிங்க. பீகாரில் எடுக்கப்பட்ட கண கணக்கெடுப்பு போல தமிழகத்தில் அந்த கணக்கெடுப்பை நடத்துங்க. நடத்திட்டு அதை வந்து த ஒன்றிய அரசிற்கு நீங்கள் எப்பயும் எழுதக்கூடிய கடிதத்தை எழுதுங்க.
அப்ப தமிழகத்துல கொடுக்கக்கூடிய அந்த சமூக நீதியை இந்த திராவிட அரசு ஒவ்வொரு சமூகத்திற்கும் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்திய அரசு கொடுத்து அப்ப அதுக்கப்புறம் கொடுத்துட்டு போறாங்க, அவங்கள்ட்ட அந்த ஒரு கோரிக்கையை வைங்க. அப்ப தமிழக அரசு தயவு செய்து காலம் தாழ்த்தாமல் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை வந்து தமிழகத்துல விரைந்து எடுக்கணும். எடுத்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்கள் இருக்கு. முக்குலத்தோர் சமூகம் இருக்கு, பள்ளர் சமூகம் இருக்கு, பறையர் சமூகம் இருக்கு, நாடார் சமூகம் இருக்கு, கோனார் சமூகம் இருக்கு, செட்டியார் சமூகம் இருக்கு, ரெட்டியார் சமூகம் இருக்கு, முதலியார் சமூகம் இருக்கு, தமிழகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழக்கூடிய வெள்ளாளர் சமூகம் இருக்கு, வன்னியர் சமூகம் இருக்கு, எத்தனை அருந்ததியர் சமூகங்கள் இருக்காங்க. அப்ப இவ்வளவு சமூகங்கள் இருந்தும் ஒரு பர்டிகுலர் நபர்கள் மட்டும் இந்த இடஒதுக்கீடை அமு அவ அபகரித்துட்டு போறாங்க அப்படின்றத வந்து யாரும் ஏற்க முடியாது. மிக முக்கியமான ஒரு வாக்குவாதத்தை வந்து திரு தோழர் வேல்முருகன் அவர்கள் வந்து வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி வட வட இந்தியாவில் இருந்து வ வரக்கூடியவர்கள் தமிழகத்திலே சாதி சான்றிதழ் வாங்கி இந்த இடஒதுக்கீடுகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. அதை ஒவ்வொரு தமிழ் குடியும் எதிர்க்கிறோம். அதை வந்து அனுமதிக்க முடியாது. தமிழக அரசு இதற்கும் ஒரு சட்டம் இயற்றி வெளியிலிருந்து வந்தவங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு, தமிழ் குடியை சார்ந்தவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடு என்பதை பிரித்து சம பங்கீடு வழங்கி சமூக நீதியை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.